புரம் பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்து அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து சுமார் இதுவரை அறுபது பேர் இறந்துக்கின்றார்கள் சுமார் நூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் மருத்துவமனையில் பல பேர் அபாய கட்டத்தை இன்னும் தாண்டவில்லை இந்த விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு இது இரண்டாவது சம்பவம் ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம் செங்கல்புரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கள்ளச்சாராய் குடித்து இருபத்தி ரெண்டு பேர் மரணம் அடைந்தார்கள் அப்பொழுதே விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இனி தமிழகத்தில் கள்ளச்சாராய் சாவு இருக்காது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்ற செய்தியெல்லாம் வெளியிட்டார் ஊடகத்திலேயும் பத்திரிகையிலும் அந்த செய்தி வந்திருக்கின்றன ஆனால் கள்ளக்குறிச்சி மரணம் மிக மோசமானது கள்ளக்குறிச்சி நகரத்துடைய மையப்பகுதி காவல் நிலையத்திற்கும் இந்த கள்ளச்சாராய் விற்பனை செய்த இடத்திற்கும் இடைவெளி சுமார் முந்நூறு அடி தூரம் அருகிலேயே நீதிமன்றம் இருக்கின்றது கள்ளக்குறிச்சி தலையிடமாக கொண்டு மாவட்ட ஆட்சியாளர் இருக்கின்றது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் இருக்கின்றது அங்கே அலுவலகம் தாசிலா அலுவலகம் இருக்கின்றது இன்றைக்கு டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் எல்லா நிறைந்த அந்த பகுதியில் பகிரங்கமாக கள்ளச்சாராய் விற்பனை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த ஊடகத்திலும் பத்திரிகையிலும் சேகரிக்கின்ற பொழுது அதை சேகரித்து பத்திரிகையிலும் செய்து வெளியிட்டிருக்கின்றீர்கள் கள்ளச்சாராயம் பருகி பதினெட்டாம் தேதி மாலையிலேயே இந்த கள்ளச்சாராய் பருகி குடித்திருக்கின்றார்கள் அப்பொழுதே அப்பொழுது இருக்கின்றார்கள் சில பேர் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற இருக்கின்ற பொழுது சிகிச்சை மறுக்கப்படுகிறது அதோடு அடுத்த நாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி கொடுக்கிறார் அதற்குள் மூன்று பேர் இறந்து விடுகிறார்கள் அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் முன் பேட்டி அளிக்கின்ற பொழுது ஒருவர் வயிற்று வழியின் காரணமாக வயிற்று போக்கு ஏற்பட்டு இருந்ததாகவும் மற்றொருவர் வயது முதிர்வின் காரணமாக இருந்ததாகவும் மற்றொரு வலிப்பு வந்து இருந்ததாகவும் பேட்டியளித்தார் கள்ளச்சாராயம் குடித்து இறக்கவில்லை நம்ப வேண்டாம் என்று அவரே பேட்டி கொடுத்து விட்டார் இதனால் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறாத ஒரு சூழ்நிலை அது மட்டுமில்ல இந்த மூன்று பேர் இரவுக்கு துக்கம் விசாரிக்க வந்தவர்கள் இந்த மாவட்ட ஆட்சியருடைய செய்தி கேட்டு அங்கே விற்பனை செய்த அந்த கள்ளச்சாராயத்தை அதிகம் அதிகமான குடித்து தினம் அதிகமான இறப்பு ஏற்பட்டுகின்றது இதுக்கு முழு பொறுப்பு அரசாங்கம் தான் ஏற்கப்பட வேண்டும் அதற்காகத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம் விடியா திமுக முதலமைச்சர் இதுக்கு பொறுப்பேற்று தார்மீக பொறுப்பேற்று இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்த அதற்கு முழுமையான பொறுப்பேற்று தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் இரண்டாவது இந்த விசாரணை நியாயமாக நேர்மையாக நடைபெற வேண்டுமென்றால் இதை வசம் ஒப்படைக்க வேண்டும் அப்படிதான் நியாயமான விசாரணை நடைபெறும் ஏற்கனவே செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்த அந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவருடைய அந்த விசாரணை தான் ஒப்படைக்கப்பட்டது ஆனால் அது மக்களுக்கு பயனளிக்கவில்லை இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்பொழுதும் திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் சில அமைச்சர்கள் ஊடகத்திலும் செய்திகள் இப்பொழுதும் பகிரங்கமாக கள்ளக்குறிச்சி நகர மையப்பகுதியிலே கள்ளச்சாராய் விற்க வேண்டும் என்று சொன்னால் ஆளுங்கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் விற்க முடியாது இதில் கூட திமுக பெரும் புள்ளிகள் இதற்கு பின்பலமாக இருந்து ஆட்சி அதிகார பலத்தை வைத்து இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டதாக வலைதளங்களிலும் செய்திகளிலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள் வரவனான செய்தி ஆக ஆளுங்கட்சி அந்த காவல்துறை விசாரிக்கப்பட்டால் நியாயம் கிடைக்காது நீதி கிடைக்காது அதோடு ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டுக்கின்றார்கள் அதனாலேயும் நமக்கு நியாயம் கிடைப்பது சந்தேகம் மக்கள் இருக்கின்ற சந்தேகத்தை போக்கின்ற விதமாக நேர்மையான முறையிலே விசாரணை நடைபெற வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தொடர்ந்து எங்களுடைய கருத்து நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் அது மட்டுமில்லை ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்திலே கூட்டம் கொடுறார் போதைப் பொருள் தடுக்க தடுக்கப்படும் கள்ளச்சாராய் ஒழிக்கப்படும் என்று அந்த கூட்டத்திலே உயர் அதிகாரிகள் உயர் காவல்துறை அதிகாரிகள் வைத்து செய்தி ஆனால் அவர் செய்தி வெளியிடுவதோடு அதோடு நின்று போய்விடுகிறார் அதற்கு பிறகு உரிய நடவடிக்கை எடுக்காத தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்துகின்றது கள்ளச்சாராயம் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதோட இன்றைக்கு தமிழகம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் தமிழக போதைப் பொருள் கேந்திரமாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றது இந்த சம்பவம் நடந்த பிறகு கடந்த மூன்று நாட்களில் எட்நூத்தி எழுபத்தி ஆறு கள்ளச்சாராய்வு கை செஞ்சிருக்கிறாங்க எட்நூத்தி அறுபத்தி ஒரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன எங்களுக்கு அடுத்த தகவல்படி கள்ளச்சாராய் ஊழல்கள் ஆறாயிரத்தால் அளிக்கப்பட்டிருக்கின்றது கள்ளச்சாராயம் கண்டுபிடிக்கப்பட்டுகின்றது இதையெல்லாம் கல்வராயின் மலைப்பகுதியிலே கிடைத்த தகவல் தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயத்தை இப்பொழுது இந்த அரசு ஆங்காங்கே இன்றைக்கு ரெய்டு பண்ணி இந்த கள்ளச்சாராய் உரலை அழித்துக் கொண்டே கண்டார்கள் இதையெல்லாம் முன்கூட்டியே செய்யப்பட்டிருந்தால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காங்க அது மட்டுமல்ல இன்றைக்கு கல்வராயன் மலையிலே கள்ளச்சாராயம் காய்ச்சல் என்று சொன்னால் வனத்துறைக்கு தெரியாமல் காய்ச்ச முடியாது அந்த வனத்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் அவர்களையும் விசாரிக்கப்பட வேண்டும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் இன்றைக்கு காவல்துறையைச் சேர்ந்த காவலர்கள் எங்கே கள்ளச்சாராயும் காய்ச்சப்படுகின்றதோ மலைக்கு சென்று அந்த கள்ளச்சாராய் உரலை அளிக்கின்றார்கள் அப்படி இருக்கின்ற பொழுது அங்கே வனத்துறையாக இருக்கின்ற அதிகாரிகளுக்கு முழுமையாக தெரிந்துதான் இந்த கள்ளச்சாராயும் தொடர்ந்து காய்ச்சி விற்பனை செய்யப்படுகிறது இது அரசுக்கு முழுமையாக தெரிந்திருக்கும் உளவுத்துறைக்கு ஏன் தெரியவில்லை என்றுதான் சந்தேகம் உளவுத்துறை தோல்வி அடைந்து விட்டதா நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற இதுவரை சுமார் அறுபது உயிர்களை நாம் இழந்திருக்கின்றோம் நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் சிகிச்சை பெற்றவர்களால் இன்னும் பல பேர் அபாய கட்டத்தை தாண்டவில்லை இதுக்கு முழு பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள்தான் பொறுப்பேற்று தார்மீக ராஜினாமா செய்ய வேண்டும் இந்த விசாரணை உண்மையாக நேர்மையாக நீதி நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும் ஆளுநரை சந்தித்து முழுமையாக என்னென்ன தமிழகத்தில் என்ற விவரத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி

அவர் வழக்கு போடுறாரு அதாவது வழக்கு கொண்டே பதிவு செய்கிறாரு இதில் லஞ்சு ஒழிப்பு துறையில் லஞ்ச ஒழிப்பு துறை குறிப்பிட்ட காலத்தில் அது விசாரிக்காத காரணத்தால் நீதிமன்றத்துக்கு போகிறார் நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறார் இதை விசாரிக்கப்பட வேண்டும் சொல்கிறார் சிபியெலாம் அவர் கேட்கல ஆனால் நீதிமன்றம் தான் இதை சிபி விசாரிக்குன்னு சொல்லுது அதை எதிர்த்து தான் அங்கே போனேன் அங்கே போகும்போது எதிர்க்கட்சாக இருக்கும்போது சிபிஐ கேட்டாங்க ஆளுங்கச்சா வந்த போது உச்ச நீதிமன்றத்தில் சிபி வேண்டாம் இங்கே மாநிலத்துக்கு லஞ்ச ஒழிப்பு தெரிய விசாரிக்கிறாங்க இப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் உண்மையை தெரிஞ்சு பேச வேணும் அது மட்டும் இல்ல உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றம் கேச விசாரிக்கணும் வந்தோடனே ஆர் எஸ் பாரதி இந்த வழக்க திரும்ப பாருன்னு சொல்றாரு அப்படின்னா பொய் வழக்கு தான் போட்டிருக்காங்க நான் வழக்கு திரும்ப பட மாட்டேன் முதலமைச்சர் சொல்லிட்டாங்க திமுக கட்சி சொல்லிட்டாங்க உண்மை நேரம் நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும் தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில்

மாநில அரசு கட்டுப்பாட்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் விசாரித்தால் மக்களுடைய நலன் கருதி ஏழை எளிய மக்கள் மேலும் பாதிக்க கூடாது அந்த அடிப்படையிலே நாங்கள் வேத காலையை சந்தித்து இத நியாயமான விசாரணை சிபிஐ செய்ய வேண்டும் என்று மனுவை படிச்சு பார்த்து

யாருடைய ஆட்சியில் கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க சிந்திச்சு பாருங்க நகர மக தானே போய் எல்லா இடத்துலையும் ஊடகத்துலையும் பத்திரிகையாலும் போய் ஒவ்வொரு இடத்துல பேட்டி கட்டினீங்க அந்த பேட்டியில் மக்கள் என்ன சொன்னாங்க இங்கே தங்குதடை இல்லாமல் கள்ளச்சாராய் விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையில் வந்த செய்தி தான் நான் சொல்றேன் நாங்கள் ஆர்எஸ் பாதி மாதிரி சொல்லல வயசாகி போச்சு மாறி போச்சு அதனால ஏதோ ஏதோ பேசுறேன் யார் ஒன்றும் இல்லை அதுதாங்க வயது முதிர்ந்து விட்டது சிந்தனை மாறி போயிச்சு அதனால ஏதோ பேசுறதுக்காக பேசுறேன் நாட்டு மக்கள் அத்தனையும் தெரியும் ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் தெரியும் நீங்க தாங்க வெளிச்சத்துக்கு கொண்டாந்தீங்க கொண்டாந்தீங்களா இல்லையா நீங்க ஒளிபரப்பு செய்தி உண்மையாக பொய்யா இப்போ நான் நிலபரில் கேட்குறேன் பத்திரிக்கையால் கேட்குறேன் செய்தியாள கேட்குறேன் தொலைக்காட்சி கேட்குறேன் நீங்க வெளியிட்ட வெளியிட்ட செய்தி உண்மையா பொய்யா அதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள் நீங்கள் நாட்டு மக்களுக்கு உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமாக காட்டுனீங்களா அதைத்தான் நான் திருப்பி சொல்றேன் சார் நீதிமன்ற நீதிமன்றம் ஏற்கனவே வனத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற களத்துடைய வழக்கெறி குறிவைச் சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்ந்துருக்கிறோம் இன்றைக்கி வழக்கு நடைபெற்றுக்கொண்டிருக்கின்றது இந்த வழக்கு நேர்மையாக நியாயமாக நடைபெற வேண்டும் அதற்காக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டுக்கிறோம்

எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் கள்ளச்சாராயம் அமோகமாக விற்பனை செய்யப்படுகிறது போதைப்பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது இதனால் மக்கள் பாதிக்கிறாங்க அப்படின்னு இருபத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஏன்றைக்கு கவன இருப்பு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு பேரவை தலைவர்கிட்ட கொடுத்தார் அதையும் நிராகரிச்சுட்டாங்க அப்பொழுதாவது இந்த அரசு விழித்துக் கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்திருக்கிறாங்களே அந்த கவன ஈர்ப்பை எடுத்து அந்த கவன ஈர்ப்பிலே இன்றைக்கு ஒரு வாதம் நடைபெற்றிருந்தால் செய்தி வந்து போய் தடுத்திருக்கலாம் அதுக்கு பிறகு இந்த சம்பவம் நடைபெதற்கு ஒரு ஐந்து நாளுக்கு முன்பு தொலைபேசியின் வாயிலாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்புடன் பேசுறார் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில கள்ளச்சாராயம் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறதை தடுத்து நிறுத்துங்கள் என்று அதுக்கு பிறகு இரண்டாயிரம் அன்றைய தினம் சம்பவம் நடந்த காலையில நேரிலே பார்த்திருக்காரு பார்த்து கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல இடங்களில கள்ளச்சார விற்பனை அமோகம் விற்பனை செய்கிறது இதை தடை செய்யுங்கள் என்று மீண்டும் வலியுறுத்தினார் எந்த நடவடிக்கை எடுக்கலையே அது மட்டும் இல்ல நீங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு வேடிக்கை இன்னைக்கு கடலூரில் கடந்த ஏப்ரல் மாதம் இறுதியில் கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஸ்டம் காவல் நிலையம் எல்லைக்கு உட்பட்ட அந்த பகுதியில் கண்டியா குப்பம் இயேசுதாஸ் என்பவர் தன்னுடைய பகுதியில் கள்ளச்சாரை விற்கப்படுவதாக அங்கு இருக்கின்ற காவல்துறை ஆய்வாளருக்கு புகார் கொடுக்குறார் உடனே காவல்துறை ஆய்வாளர் யார் கள்ளச்சாரா விற்கிறாங்களோ அவருக்கு தகவல் கொடுக்குறார் உடனே கள்ளச்சாரா வியாபாரி கள்ளச்சாராய வியாபாரி இந்த ஏசுதாஸ்தை தாக்க போறார் பயந்து ஒரு போய் ஒளிஞ்சுக்கிட்டார் அப்போ மீனும் அவர் வந்து இந்த செய்தி தமிழ் சமூக வலைத்தளம் எல்லாம் வந்தது எதற்காக சொல்ல இன்றைக்கு காவல்துறை அதிகாரிகிட்ட இந்த செய்தி சொன்னா இவர்கள் அந்த கள்ளச்சாராய் விற்பனை செய்கின்ற அவர்களிடத்தில் தொடர்பு இருக்கிற காலத்தில் அவர்கிட்ட சொல்லி மிரட்டப்படுறாங்க அதனால மக்களை பயந்துக்கிறாங்க அது மட்டும் இல்லை இன்னொன்று வேடிக்கையான சமாச்சாரம் இப்படிப்பட்ட ஸ்ரீ முஸ்லம் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்த இவ இப்போ கள்ளக்குறிச்சி நகரத்துக்கு ஆய்வாளராக போட்டிருக்காங்க நேற்று இதனும் பதவி சொல்லுவாங்க திருடங்கையிலே சாவி கொடுத்த மாதிரி சாவி கொடுத்த மாதிரி ஏற்கனவே ஸ்ரீவிஷ்ணம் ஸ்ரீ முஷ்டம் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்து அப்பொழுது கள்ளச்சாராய் காய்ச்சப்படும் என்று புகார் கொடுத்து அவர் கள்ளச்சாராய் வேறுபாடும் தொடர்பு கொண்டு யார் புகார் கொடுத்தாரோ அவரை தாக்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற இந்த பட்சத்தில் அப்படிப்பட்ட காவல்துறை ஆய்வாளரை மீண்டும்

மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கள் பல முறை இப்படி தான் வாங்கி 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 கட்டிக்கிறார் நல்லா தன்னை ஊடகம் இருக்கிறீங்க பத்திரிகை இருக்கிறீங்க நீங்கள் எல்லாமே சிகிச்சை பெறுவர்களே போய் பார்த்தீங்க என்னென்ன பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னென்ன சிகிச்சை அளிக்கப்பட்டது என்னென்ன மருந்து கொடுத்துனோ எல்லாத்துக்கும் தெரியும் ரெண்டாயிர பத்தொம்பது பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கள்ளச்சாராய் முடித்து பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் சேர்கிறார்கள் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மருத்துவமனை சேலம் அதை விட கள்ளக்குறிச்சி எல்லா இடத்துலையும் சேர்க்குறாங்க பாண்டிச்சேரில் சேர்க்குறாங்க அப்பொழுது இது மெத்தனால் குடித்ததாக சொல்கிறாரு அப்படி மெத்தனால் குடித்தால் அதை முறிவு அந்த விஷ முறிவை செய்கின்ற கொடுக்கின்ற இன்ஜெக்ஷன் வந்து கொமி பைசோ கொமி பைசோ அந்த மருந்து இன்ஜெக்ஷன் தான் குணப்படுத்த முடியும் அந்த இன்ஜெக்ஷன் இல்லை இருபதாம் தேதி நான் பேசின பிறகு தான் அதை வரவழிக்கிறாங்க அதுக்கு முந்தி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட எந்த ஒரு பேஷண்ட்டுக்கும் எந்த இன்ஜெக்ஷன் போடப்படவில்லை நாங்கள் பேட்டி விடுற பிறகுதான் இந்த மருந்து ஒன்று இருக்குதா என்றே இந்த அமைச்சருக்கு தெரிஞ்சு எங்கே இந்த மருந்து இருக்குதோ அங்கே வரவழைக்கப்பட்டு அதுக்கு பிறந்தான் சிகிச்சை கொடுத்தாங்க அவர் சொல்வது ஒமிபிரசோ பொம்மி பிரசு அது வந்து அல்சருக்காக கொடுக்கப்பட்ட மருந்து இன்னைக்கு பாண்டிச்சேரியிலோட சொன்னார் இங்கே எல்லா பேட்டிலும் வந்திருக்குது ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை இதை மூடி மறைப்பதற்காக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஒரு பொய்யான செய்தி சொல்லிட்டு விடாரு அவர் தான் ராஜினாமா பண்ணணும் ஏன்னா உரிய முறையில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்காத அமைச்சர் அவருடைய இலக்காதான்

எந்த கட்சி சார்ந்தவர்கள் இந்த கள்ளச்சாரா இருபனில் நிர்பட்டாலும் அது தண்டிக்கப்பட வேண்டும் சார் கள்ளந்தவே ஒரு காம்பர்பேஷன் கிடையாது இது கட்சி சார்ந்ததெல்லாம் கிடையாது எந்த இடத்துல கலவரம் ஏத்து சொல்லுங்க நீங்க பத்திரிகையாளர் ஓட நம்பர் எந்த இடத்துல கலவரம் நடந்திருக்குது நாங்க அரவளிலே நியாயம் கிடைக்க வேண்டும் போராடி கொண்டிருக்கிறோம் நேற்றைய தினம் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தும் இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஆர்ப்பாட்டம் கள்ளச்சாராய்த்தால் மரணம் இவ்வளவு பேர் இருந்திருக்கிறாங்க இவ்வளவு பாதிக்கப்படுகிறாங்க இனி எதிர்காலத்தில் யாரும் கள்ளச்சாராய்த்து பருகக்கூடாது கள்ளச்சாராய் விற்பனை செய்தால் உடனடியாக காவல்துறைக்கு தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அதோட இந்த கள்ளச்சாராய் மரணத்திற்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தணும் இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் இது விசாரணை நியாயமாக நேர்மையாக நடைபெற வேண்டும்னா சிபிக்கு ஒப்படைக்க வேண்டும் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் ஆனா ஆர்ப்பாட்டத்துக்கு பல இடத்துல காவல்துறை தடை போட்டாங்க சேலத்துலலாம் ஸ்டேஜ் அமைக்க விடல சேரில் பேசினா போனாங்க இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் கார் மேலே ஏறி பிரச்சாரம் கார் மேலே ஏறி இன்னைக்கு அந்த கோஷம் போட்டாங்க இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே காவல்துறை அதிகாரிகள் இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிக்கு வந்தவர்களை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்புனாங்க ஆக மக்களுக்காக நடைபெறுகின்ற போராட்டம் இது எந்த அரசியலும் கிடையாது எந்த உள்நோக்கமும் கிடையாது இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் மேலும் தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நேற்று ஆர்ப்பாட்டம் அடைத்தது அந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு முடக்குவதற்காக தடை செய்வதற்காக இந்த விடிய அதிமுக முதலமைச்சருடைய அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு பல இடத்துல இன்றைக்கு காவல்துறை மாவட்ட காவல்துறைக்கு உத்தரவிப்பித்து பல இடங்களில் கூட்டம் நடத்த முடியாத அளவிற்கு இன்றைக்கு சிரமத்தை கொடுத்தாங்க தடையை கொடுத்தாங்க இதெல்லாம் மீறி தான் நேற்றைய தினம் அண்ணா திமுக சார்பாக ரெவன்யூ மாவட்டங்கள் அனைத்திலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் நன்றி வணக்கம்